அனைவருக்கும் வணக்கம். யூஜி தமிழ் இலக்கியம் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இக்கால இலக்கியத்தில் அலகு ஐந்தில் உரை ஓவியங்கள் தங்க செந்தில்குமார் அவர்களுடைய உரை ஓவியங்கள் பாடப்பகுதியாக இருக்கின்றது. நாம் தொடர்ந்து அவருடைய கட்டுரைகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். ஒன்பதாவது கட்டுரையாக முனைவர் கு.வே. பாலசுப்ரமணியன் அவர்களின் தமிழர் நாகரிகத்தின் அடித்தளங்கள். கு.வே. பாலசுப்ரமணியன் அவர்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்துறை தலைவராகவும் பொறுப்பு பதிவாளராகவும் பணியாற்றியவர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருவிடைமருதூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள நாச்சியார் கோவிலில் வெங்கடாச்சலம் செல்லம்மாள் தம்பதியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர். கு.வே. பாலசுப்ரமணியன் திருவிடைமருதூரில் உள்ள திருவாவடுதுறை ஆதீனம் உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வியை முடித்து தமிழில் இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களை பெற்றவர். தஞ்சாவூர் பூண்டி திருநுட்பம் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இளநிலை விரிவுரையாளராக பணியாற்றி மேலும் வேலூர் ஊரிசு கல்லூரியில் தமிழ் விரிவுரையாளராக பணியில் இணைந்தும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அரசு கல்லூரியில் பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டு திருவண்ணாமலை, திருச்சி பெரியார் கல்லூரி, கும்பகோணம், புதுக்கோட்டை ஆகிய ஊர்களில் அமைந்த அரசு கல்லூரிகளில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இலக்கியத்துறை தலைவராகவும் பொறுப்பு பதிவாளராகவும் பணியாற்றியவர். கல்வெட்டு, சமூக பணி, முதியோர் கல்வி ஆகியவற்றில் சான்றிதழ்களும் படைப்பிலக்கியம், மொழியியல் ஆகியவற்றில் சிறப்பு பயிற்சியும் பெற்றவர். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆசிரியர் பணியாற்றியவர். இவரது நூல்கள் ஆராய்ச்சி கட்டுரை, கவிதை, செய்யுள், நாடகம், சிறுகதை, இளைஞர்களுக்கான வழிகாட்டி என்ற பல்வேறு துறைகளில் அமைந்துள்ளன. இவர் ஒரு சீரிய இலக்கிய ஆய்வறிஞர், சிறந்த பேச்சாளர், ஆங்கில நூல்களை தமிழுக்கு மொழிபெயர்க்கும் பேரறிவு பெற்றவர். இவர் பல கல்வி நிறுவனங்களின் பாடநூல் குழுக்களிலும் தேர்வு குழுக்களிலும் உறுப்பினராக இருக்கின்றார். அனைத்துலக கருத்தரங்குகள், கவியரங்குகள் ஆகியவற்றிலும் பங்கு பெற்று வருகின்றார். அனைத்து இந்திய வானொலியில் முப்பதுக்கும் மேற்பட்ட சொற்பொழிவுகள் ஆற்றியுள்ளார். தமிழக பல்கலைக்கழகங்களில் அறக்கட்டளை பொழிவுகள் நிகழ்த்திய பெருமைக்குரியவர். இலக்கிய பணி, கல்வி பணி ஆகியவை தவிர கு.வே. பாலசுப்ரமணியம் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய தலைவர்கள் மற்றும் நடுவண் அரசு அலுவலர்களுக்கு தமிழ்நாட்டு சுற்றுப்பயணத்தின் போது மொழி பெயர்ப்பாளராகவும் பணியாற்றி வந்தவர். பதினாறு முனைவர் பட்ட மாணவர்களுக்கும் இருபத்தி நான்கு ஆய்விலறிஞர் பட்ட மாணவர்களுக்கும் நெறியாளராக நின்று செயல்பட்டவர்.
இவரது படைப்புகளாக கு.வே பாலசுப்ரமணியம் அவர்களுடைய படைப்புகள் நந்தன் வெளியே நிற்கின்றான், பாரதி வாழ்கிறார், சங்க இலக்கியத்தில் கலையும் கலை கோட்பாடும், காலவாய், ஆய்வியல் நெறிகள், சங்க இலக்கியம், சங்க இலக்கியத்தில் புறப்பொருள், சங்க இலக்கியத்தில் வாகை திணை, சங்க இலக்கியத்தில் சமூக அமைப்புகள், இலக்கிய நிழல், கலம்பகத்திறன், தமிழ் வீரநிலை கவிதை, நிலாக்கால நினைவுகள், துண்டு, நரசிம்மம், தாயத்து, வண்டார்குழலி, நாடகமாக கயற்கண்ணி, தினமும் ஒரு தேவாரம், சைவ சித்தாந்த அடிப்படைகள், சிற்ப ரத்னாகரம், காவிரி தமிழகத்தின் உயிரோட்டம், அருணகிரியார் போன்ற நூல்கள் இவரது படைப்புகளாகும். மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய தமிழர் நாகரிகத்தின் அடித்தளங்கள். ஒரு இனத்தின் அடித்தளங்களாக இருக்கக்கூடியது இடையில் தோன்றியதாக இருக்க முடியாது. காலம் காலம் தொட்டு பண்பாடுகளிலும் பழக்க வழக்கங்களிலும் மனிதன் தோன்றிய காலத்திலேயே இருந்து அவன் உள்ளத்தில் எழுகின்ற உணர்ச்சிகளோடும் புரண்டு ஓடிக்கொண்டதாகத்தான் இருக்க முடியும். அதை அடியொற்றி அமைந்ததுதான் தமிழர் நாகரிகத்துடைய அடித்தளங்கள். நாகரிகத்திற்கே வித்திட்டவர்கள் தமிழர்கள் என்று ஆராய்ச்சி வெளியீடுகள் குறிப்பிடுகின்றன. ஒருவருடைய வரலாறை பற்றி நாம் சொல்ல வேண்டுமென்றால், முக்கியமாக தமிழகத்தின் வரலாறுகளை பற்றி கூற வேண்டுமென்றால், அரசுகளின் வீழ்ச்சியும் எழுச்சியும், குடிமக்களின் இடப்பெயர்வும் அலைவும், அதிகாரமிக்கவர்களின் கொலையும் பகைத்தலும் பழிகோடலும் என இன்ப என இவைகள்தான் ஒரு நாட்டின் வரலாறு என்று அறுதியிட்டால் தமிழகத்திற்கு கிபி ஆறாம் நூற்றாண்டு வரைதான் வரலாறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் சமூகத்தின் படிமுறை வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழகத்தின் வளர்ச்சி நிலையானது, வரலாற்று அடித்தளமானது திணைநிலை சூழலின் தாக்கமும் உண்ணல், பருகல், ஆடல், பாடல், காதலித்தல் எனும் வினைகளின் தோய்ந்த நெறிகளும் வாணிகமும் தொழிலும் கருதி தொலைதூர நாடுகளுக்கு மேற்கொண்ட செலவுகளும் மரபு செறிந்த இலக்கிய உருவாக்கமும் தான் ஒரு நாட்டின் வரல் வரலாறு என்றால், தமிழர்கள் தொன்று தொட்டு ஒரு நெடிய வரலாறை பெற்றவர்கள் என்று தனது நூலான தமிழர் வரலாறு எழுதிய பி டி சீனிவாச ஐயங்கார் குறிப்பிடுகின்றார். தொன்மை சிறந்த தமிழகத்தின் நாகரிக பேரு பெரிய ஆறானது பல்லாயிரம் ஆண்டுகளாக வற்றாது ஓடிக்கொண்டே இருக்கின்றது என்றும் குறிப்பிடுகின்றார். கல் இடை பிறந்து கடலிடை கலந்த நீரைப் போல, நதியைப் போல என்றும் முடியாத ஓட்டமாய் தொடர்கின்ற பயணமாய் இருக்கக்கூடியது தமிழகத்தின் வரலாறாகும், தமிழரின் நாகரிகத்தின் அடித்தளமாகும் என்று கருத்துகள் சொல்லப்படுகின்றது.
ஓடுகின்ற நீரானது பெருக்கெடுத்து ஓடி உலகத்துக்கு ஊட்டி கொடுப்பது போல, உலகத்துக்கு உயிரை தருவது போல நம்மளுடைய தமிழருடைய நாகரிகமும் நம்மளுடைய மனிதர்களுக்கு அடித்தளமாக இருக்கின்றது. பிறருக்கும் நாகரிகத்துக்கு விதைத்து செல்கின்றது, உயிரூட்டியாக திகழ்கிறது என்று குறிப்பிடுகின்றார். அந்நாகரிக பேரியாறு தலைமுறை தலைமுறையாக தமிழர்தம் குருதி பண்பாய் வழி வழி தொடரும் பண்பாட்டு தொடர்ச்சியாய் நிகழ்கிறது என்று தனது தமிழர் வரலாறு என்ற நூலில் பி டி சீனிவாச ஐயங்கார் குறிப்பிடுவதாக கு.வே. பாலசுப்ரமணியம் அவர்கள் எடுத்துரைக்கின்றார். பல்லாயிரம் ஆண்டு தொடர்ச்சியுடைய தமிழருடைய நாகரிகத்தின் அடித்தளங்கள் எவை என்று ஆராய்ந்து பார்த்தால் அதுதான் உயிர்ப்பாய் உள்நின்று இயங்கும் மூலமாய் தொடர்ச்சி அறாது தொடர்ந்து செல்ல தூண்டும் பண்பாய் காலநிலை மாற்றங்களால் கரையாது நிலை பெற்றவைகளாய் இருப்பதுதான் தமிழர் நாகரிகத்தின் அடித்தளங்கள் என்று குறிப்பிடுகிறார். தமிழன் என்பவன் தன்னை தனி மனிதனாக நினைக்கும் பண்பு கொண்டவன் கிடையாது. தமிழர் சமுதாயத்தின் ஓர் உறுப்பினன்தான் தமிழன் என்றும் அதை நினைவில் கொள்பு நினைவில் கொண்டு வாழ்பவன்தான் தமிழன். தான் பொருள் தேடுவதே விருந்தினரை பேணவும் இல்லாதவர்களை தாங்கவும் தான் என்று உணர்வுகளை கொண்டவன் தமிழன். நற்றிணையில் ஒரு பாடலாக சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்ற நூல் நூலில் நற்றிணை நூலில் பாடல் ஒன்று குறிப்பிடுகின்றது. செல்வம் என்பது உடைமைகளின் பெருக்கமன்று. செல்வமானது பல பொருள்களை சேர்த்து வைக்கக்கூடிய இடமாக காலம் கிடையாது. மாறாக அது உள்ளத்துடைய விரிவு. தான் என்ற சிறுவட்டத்துக்குள் தன்னை உள்ளிழுத்து கொள்ளும் ஆமையை போன்று காணப்படுவது காணப்படுகின்ற நாட்டில் பண்பாடுகள் தழைக்குமா? நாகரிகம் ஓங்குமா? மனிதனே சமுதாயத்தை உருவாக்க முடியுமா? விலங்குகளிடமிடையே கூட்டம் உண்டு, சமுதாயம் இல்லை. தான், தன் குடும்பம், தன் ஊர், தன் நாடு என்ற வட்டங்களிலிருந்து விரிந்து உலக உயிர்களுக்கெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று கருத்தும் அகன்ற சமுதாய நோக்குடைய மாந்தன் மட்டும்தான் மனிதகுலத்துக்கு அணிகலனாக திகழ்கின்றான். அவனே முழு மனிதனாக இந்த பூமிக்கு இருக்கின்றான். புரட்சி கவிஞர் அவர்கள் பாரதிதாசன் தன் பெண்டு தன் பிள்ளை என வாழ்பவன் கடுகு உள்ளம் போன்றவன் என்று குறிப்பிடுகின்றார். என் ஊர் என கருதுபவன் துவரை உள்ளம் பெற்றவன் என்றும், தன் நாடு மட்டும் உரிமை பெற வேண்டும் என்பவன் தென்னை உள்ளம் படைத்தவன் என்றும், தன்னாடு தன்னகர் வீடு காக்க உழைப்போன் மாம் பிஞ்சு உள்ளம் உடையவன் என்றும் கூறி தூய உள்ளம் அன்புள்ளம் பெரிய உள்ளம் தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே எண்ணும் தாயுள்ளம் தன்னில் அன்றோ இன்பம் என்று பாரதிதாசன் குறிப்பிடுகின்றார். உலகெங்கும் இன்று தனிமனிதன் என்ற வட்டமே மேலாண்மையாக பெற்று வருகின்றது. அண்மை வீட்டுக்காரன் யார் என்று பல்லாண்டுகளாகவே தெரிந்து கொள்ளாத நாகரிகம் அடிபட்டு கிடப்பவனை நாகரிகம் என்று கருதப்படுகின்றது. அடிபட்டு கிடப்பவனை காப்பாற்றினால் காவல் நிலையத்தில் தொல்லை வருமென ஒதுங்கிக் கொள்ளும் நாகரிகம், உண்ணும் நேரத்தில் வீடு தேடி வந்தவரை அனுப்பிவிட்டு தெருக்கதவை தாளிட்டு கொள்ளும் நாகரிகம், இவை போன்றவைதான் தனிமனித வட்டம் தன்னை சுற்றி அமைத்து கொண்ட முள்வேலிகளாக திகழ்கின்றது. இவையெல்லாம் தமிழனின் நாகரிக அடையாளங்களாகுமா? பிறர் அறியா மறை என்பது தமிழர் வாழ்விலே கிடையாது. பிறருக்கு தெரியாமல் வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் சிறிது எண்ணங்கள் சிறிது கூட தமிழர்களுக்கு கிடையாதாம். உணவை போலவே இன்ப துங்கள் துன்பங்களையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் இயல்பு நாகரிகத்தின் அடித்தளத்தில் குறிப்பிடத்தக்கதாகும். தமிழர்கள் என்றாலே உணவு எப்படி பரிமாறிக்கொள்வாங்களோ அதே போலவே இன்ப துங்களையும் இன்ப துன்பங்களையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய குணங்கள் கொண்டவர்கள். பொருள் ஈட்டுதலுடைய நோக்கமே பிறருக்கு உதவுதல் என்பதை தமிழ் நூல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இம்மை மறுமை என்ற சிந்தனைகள் நமக்கு இங்கு இல்லை. இது சான்றோர் சென்ற நெறி வாழ்க்கை. நம்மை நெறிப்படுத்துவதற்காக சொல்லிவிட்டு சென்ற தமிழ் நூல்களாகும். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது புவியை நடத்து பொதுவில் நடத்து என்று உலக சமுதாயத்தோடு ஒரு துகள்களாக நாம் தமிழன் வாழ்ந்து வந்தான். தனக்கென்று வாழாமல் பிறருக்காகவும் வாழ்ந்தவன் தமிழன். குடும்ப கட்டுமானத்தை பற்றி கூறினால் ஆண் பெண் இருவர் சேர்ந்து வாழ்தலையோ திருமணம் செய்து கொள்வதையோ தன்னிச்சையான ஒரு நிகழ்வு. இது மனித நாகரிகத்தின் பண்பாகும். இந்த இணைவை விலக்கிக் கொள்வதோ முறித்து கொள்வதையோ இது வேண்டாம் என்று எண்ணிக்கொள்வதோ தமிழர் நாகரிக குடும்பத்தில் கட்டுமானம் அல்லது இயற்கை விதி என்று குறிக்கப்பட்டது இல்லை. இதில் விலக்கு பெறவும் முறித்து கொள்ளவும் இதற்கு வழி இல்லை. ஏனென்றால் கணவன் மனைவி ஆண் பெண் என்ற உறவானது அந்த பிறவிக்கு மட்டுமல்லாமல் காலம் காலம் கடந்து நிற்கும் பிறவிகளுக்கும் தொடர்ந்து வரக்கூடிய ஒன்றதாகும் ஒன்றாகும். இந்த நம்பிக்கை தோற்றுவித்ததே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாடாகும். இம்மை மாறி மறுமையாயினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே என்று சங்க இலக்கிய பாடல் ஒன்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த பிறவியில் மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய பிறவியிலும் நீயே என் கணவன் நானே உன் மனைவி என்று ஒரு பெண் தன் கணவனை பார்த்து கூறுவதாக சங்க இலக்கிய பாடல் ஒன்று குறிப்பிடுகிறது. பிறவி தொடர்ச்சி, வினை, விதி என்பவையெல்லாம் இந்த குடும்ப கட்டுமானத்திற்கு உதவும் வகையில் அமைகின்றது. கணவனும் மனைவியும் தனித்தனி உயிர் உடையவர்களாக எண்ணுதற்கு இச்சித்தாந்தம் இடம் தரவில்லை.
கொத்தமல்லியுடைய விதை எப்படி இருகூறாக்கப்பட்டு உடைக்கப்பட்டு இரண்டு பயிர்களாக முளைத்து அது செடிகளாக முளைத்து வருகின்றதோ, அதே போல இந்த பூமியில் ஆண் பெண் என்ற இரு உயிர்களாக இரு உடல்களாக அமைக்கப்பட்டு ஓர் உயிராக மாறுவதுதான் இந்த உலகத்தின் இயற்கை என்று கூறுகின்றார். பகுத்தறிவு சாராத ஒரு கருத்து எனினும் இக்கருத்தே வாழ்க்கின் வாழ்க்கையின் முதுகெலும்பாகும். வாழ்க்கை ஒழுங்கின் முதுகெலும்பாக திகழ்கிறது. முற்பிறவி மறுபிறவி எண்ண அலைகளை இக்கருத்தே சமய உலகில் நாம் வாழ்ந்துவிட்டோம். இந்திய நாட்டு சமயங்கள் பலவும் இக்கருத்தையே ஏற்றி தமிழக மக்களின் பண்பாட்டுகளிலிருந்து கடன் வாங்கி வாழ்ந்து கொண்டு வருகின்றது. குடும்ப கட்டுமானத்தின் ஆணை விட பெண்ணுக்குத்தான் முக்கிய பங்கு வகிக்கிறாள். அவளே கட்டுமான விதிகளை நெகிழ் நெகிழாது பேணுபவளாக இருக்கின்றாள். ஆண் அக்கட்டுமான விதிகளை உடைப்பவனாக இருந்தாலும் தன் பொறுமையாலும் காத்திருப்பாலும் அதனை சீர் செய்யக்கூடியவளாக திகழ்கின்றவள். மேலோட்டமான நிலையில் பெண் அதிக உரிமை பெற்றவள் போல தோன்றினாலும் அவள் குடும்பத்திற்கே அச்சாணியாக திகழக்கூடியவள். அவளால் தான் தமிழர் நாகரிகம் நிலைத்து நிற்கிறது. தமிழர் நாகரிகத்தின் மூலக்கூறு பெண்ணே ஆவாள். பிள்ளைகளை பெற்று வளர்ப்பவளாகவும், குடும்ப பொருளாதாரத்தை பேணுபவளாகவும், விருந்தினர்களை உபசரிக்கக்கூடியவர்களாகவும், உறவுச் சங்கிலிகளை அறுந்து போகாமல் காக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று காலங்காலமாக சங்க இலக்கியத்திலிருந்து பாரதிதாசன் எழுதப்பட் பாரதிதாசன் அவர்களால் எழுதப்பட்ட குடும்ப விளக்கு என்ற நூல் வரையும் சொல்லப்பட்டு வருகின்றது. உடுத்தும் தொடுத்தும் பூண்டும் செறியும் தழையணி பொலிந்த ஆயமொடு துவன்றி விழவொடு வருதி நீயே இஃதோ ஓராண் வல்சில் சீரில் வாழ்க்கை பெருநிலக் குறும்புகள் வந்தென இனி விழா வாயிற் எனும் ஊரே. குறுந்தொகைப் பாடல் ஒன்று குறிப்பிடுகின்றது. ஆண்மகன் உடுத்தும் தொடுத்தும் திரிகின்றவன், பகட்டான கோலத்தோடு உலா வரக்கூடியவன், விழா கொண்டாடுகின்றவன். அவனுடைய மனைவி ஒரு பசுவின் வருவாயை கொண்டு நடந்த கொண்டு குடும்பத்தை நடத்துகின்றவள். இப்போது அவள் உழைப்பால் இக்குடும்பமானது செல்வ செழிப்போடு காணப்பட்டு வருகின்றது. பெண் மெல்லியல் என்றாலும் தமிழர் நாகரிகத்தில் வன்மை மிக்கவள் அவள்தான். அவளாலே தமிழர் நாகரிகம் மேம்பட்டு நிற்கிறது. ஆணின் அக புற இயக்கங்களை அவளே தீர்மானிக்கக்கூடியவர் கூடியவள். குதிரையின் கடிவாளத்தை இழுத்தும் நெகிழ்த்தும் ஏவல் கொள்ளும் வாதுவனைப் போல பெண்ணின் கண்வீச்சும் மூடற் குறிப்பும் புலவிப் பேச்சும் சிறுசிறு உமிழ்வும் ஆடவனை நெறிப்படுத்தக்கூடியது. அவள் பேசாமலேயே அவனை ஒழுங்குபடுத்தும் இயல் தன்மை கொண்டவள். அதனால்தான் வள்ளுவர் குறிப்பிடுகின்றார், ஒண் நுதல் கோஓ உடைந்ததே ஞாட்பினும் நன்னாரும் உட்குமென் பீடு என்று ஆயிரத்தி எண்பத்தி எட்டாவது குறளில் தலைவியின் நெற்றியால் பிணிக்கப்பட்டு தலைவன் செயலிழந்து காணப்படுகின்றான் என்று குறிப்பிடுகின்றார். தமிழர்களுக்கிடையே ஒப்புரவு என்பது மிகவும் இன்றியமையாத பண்பாகும். தமிழர் நாகரிக அடித்தளங்களில் குறிப்பிடத்தக்க பண்புகளில் ஒன்று ஒப்புரவாகும். ஊரோடு ஒக்க ஓடு என்பது பழமொழி. உலக நடையறிந்து ஒழுகுக என்பது ஒப்புரவின் பொருளாகும். எல்லார்க்கும் பயன்பட வாழ் என அறிவுறுத்துவதே ஒப்புரவின் நோக்கமாகும். ஊருணி நீரைக் குடித்தவனை ஒறுப்பார் உண்டோ? ஒறுப்பார்னா தண்டிப்பவர்கள் உண்டோ, வெறுப்பவர்கள் உண்டோ என்கின்றார். நிலாவின் ஒளியை இவர் ஒருவரே துய்த்தார் என்று குற்றம் சாற்ற முடியுமா? மருந்து மரத்தின் இலைகளை கிள்ளி போனான் என்பதற்காக விலங்கு மாட்ட முடியுமா? இவையெல்லாம் பொது அறம், எல்லாத்துக்கும் பொதுவானது. இவ்வுலகத்தில் மனிதனாக பிறந்தவன் எல்லாரும் எல்லாருக்கும் உரியவன். எல்லா செயல்பாடுகளும் அனைத்தும் பொதுவானது ஒன்றே. தன் உடம்பாலும் மனதாலும் பிறருக்கு நல்லன நிகழ்த்தலே வேண்டும். செல்வமுடையவர்கள் ஈகை குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எளியவரும் எப்போதும் ஒப்புரவு கொண்டிருக்க வேண்டும். ஆவிற்கு, அதாவது பசுவிற்கு கழு கழனி நீரை வைத்தல் வேண்டும். நிறைகளை ஆநிரைகளை திணை வைத்து பாதுகாக்க வேண்டும். வீட்டின் புறத்தே வருவார் ஓய்வு கொள்ள திண்ணை வைக்க வேண்டும். குடிநீர் கிணற்றை ஊரார் பொதுவாக ஆக்குதல் வேண்டும். பலரும் படிக்க வேண்டும் என்பதற்காக நூல்களை கொடுக்க வேண்டும். கோடை காலத்தில் நீர் பந்தல் அமைக்க வேண்டும். வழி செல்வோர்க்கு சுமை தாங்கி கல்கள் வைக்க வேண்டும். சாலை ஓரங்களில் மரம் மரம் நடுதல் வேண்டும். இந்த செயல்களெல்லாம் இருந்தால் மட்டுமே மனித இனம் ஒப்புரவோடு உயிரோடு வாழ முடியும். இதுவே ஒப்புரவு உயிரோடு சுவடுகளாகும். மிக பண்டைய காலத்தில் தீக்கடைக்கோலால் நெருப்பு உண்டாக்கி ஊராருக்கெல்லாம் காலை பொழுதில் அடுப்பு பற்ற வைக்க நெருப்பை தரக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் இன்றளவும் சில கிராமங்களிலே காணப்படுகின்றது. மனித இனம் எப்பொழுதும் ஒப்புரவு தன்மையோடே வாழ வேண்டும் என்பது குருதியில் ஓடுகின்ற உடம்பில் ஓடுகின்ற குருதியைப் போல எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த சிந்தனைகள். அப்படி சிந்தனைகளோடு இருந்தால் மனிதனுடைய வாழ்க்கையில் கேடு வராது, துன்பங்கள் நேராது. மனித இனமே என்றும் நிலைத்து அன்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஒப்புரவினால் உனக்கு ஒரு கேடும் வராது, அது அப்படி வந்தால் உன்னையே நீ அதற்கு விற்றுக்கொள் என்று வள்ளுவர் கூறுகின்றார். நல்லிணக்கம் கொள்ளல் வேண்டும். மனிதனாக பிறக்கக்கூடிய இந்த உலகில் ஒவ்வொருவரும் இனப்பிரிவுகள், குலப்பிரிவுகள், சாதி பிரிவுகள் என தமிழர் சாதி பிளவுபட்டு கிடக்கின்றது. தமிழர் நாகரிக வயலில் மண்டிய களைகளாக இவை காணப்படுகின்றன. அயல் நாட்டைச் சார்ந்தவர்கள் தமிழகத்திற்கு நுழைந்த பின்புதான் வருண பாகுபாடு எனும் தீய விதைகள் விதைத்துவிட்டு சென்று விட்டார்கள். அவை சாதிகள் எனும் முள்மரக் காடுகளாக விளைந்து நிற்கின்றன.
இளையதாகக் கொள்ளாது அவை என்றும் காத்து நிற்பதைப் போல மனிதர்களைச் சிதைத்து நிற்கின்றன. தீண்டாமை எனும் நச்சுக்கனி மனிதருக்குள்ளே புழங்கிவிட்டது. சமய, சாதி பிணக்குகளின்றித் தமிழகம் எப்போதும் நல் இணக்கத்தோடே வாழ்ந்த காலங்கள் இருந்தது. ஆனால் எல்லாம் மாறிவிட்டது. கல்லாதவனாய்க் குலநலம் பேசுவான் பதரையன் என தமிழ் இலக்கியம் கற்பிக்கின்றது. அறிவுத் தொழுகை நிகழ்ந்த அக்காலத்தே கற்றார் கல்லாதார் என்ற பாகுபாடே இல்லாமலிருந்தது. பௌத்த நெறியினைக் கொண்ட சீத்தலைச் சாத்தனாரும் சமண நெறியினைக் கொண்ட இளங்கோவும் இந்நெறிகளினின்று வேறுபட்ட செங்குட்டுவனும் நட்பும் உறவும் கொண்டிருக்க எந்தவொரு நெறிகளும் இவர்களுடைய நட்பைப் பிணைக்கவில்லை. உடன் பிறந்த இருவர் வெவ்வேறு சமயத்தைச் சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அன்புடையவர்களாகத் திகழ்ந்தார்கள். சாதி என்னும் சொல் பழங்காலத்தில் மனிதப் பிரிவுகளைக் குறிக்கப்படவில்லை. பறவைச் சாதி, விலங்குச் சாதி என்றுதான் குறித்ததே தவிர மனிதர்களைச் சாதி என்று குறிப்பிடப்படவில்லை. தீட்டு எனும் கருத்து தமிழ் நிலத்தில் இல்லவே இல்லை. தீட்டுக் கொள்கை ஆரியர் தம் நல்வாழ்விற்காக வந்த வகையில் தன்னை உருவாக்கிக் கொள்வதற்காகப் பெறப்பட்டது. நான்காம் வருணத்தவர் என்று ஒதுக்கி வைக்கப்பெற்றவர்களால்தான் விளைவிக்கப்பெற்றது. விளைவிக்கப்பெற்ற நெல், அரிசி முதலியவற்றுக்குத் தீட்டு இல்லை. மோர், வெண்ணெய், தயிர் ஆகியவற்றுக்குத் தீட்டு இல்லை. பித்தளை, செம்பு ஆகியவற்றை நீர் தெளித்தால் தீட்டு அகலும். மண்ணால் செய்யப்படக்கூடிய கலங்கள் தீட்டு விடாது. இவ்வாறு பகுத்தறிவுற்ற பகுத்தறிவு அற்ற தீட்டுக் கருத்தை தமிழ்ப் பெரியோர் கடுமையாக எதிர்த்தனர். தண்ணீரிலேயே வாழ்வதால் மீனும் பாம்பும் தூய்மையானவை இல்லையே என்பார்கள் சித்தர்கள். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்திறன் ஆகுள நீரபிற என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். நல் இலக் நல் இணக்கத்தோடே வாழ வேண்டும் என்பதையும் எடுத்துரைக்கின்றார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று கணியன் பூங்குன்றனார் பாடல் வழியாக எல்லோருக்கும் எல்லாம் சொந்தம் என்கின்றார். பழந்தமிழரின் நல்லிணக்க குறள்: குருவியின் கூட்டைப் பார், சிதல் எடுத்த புற்றைக் காண், குளவி சமைத்த உறையுளை நோக்கு, சிலந்தி பின்னிய வலையைக் கவனி, செய்ய முடியுமா உன்னால்? ஒருவருக்கு ஒரு செயல் எளிதானது, ஒருவருக்கு ஒரு செயல் அரிதானது. அனைவரும் ஒன்றுதான். ஒருவரால் முடியாதது இன்னொருவரால் முடியும். யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்ற எண்ணங்கள் கொண்டு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும். தளராத வலிமை: எப்போதும் வலிமையுடையவர்களாக வாழ வேண்டும். தமிழர் நாகரிகம் இன்றளவும் உயிரோடு வாழக் காரணம் நாம் வலிமையோடு மன வலிமையோடு வாழ்வதே முக்கிய அடித்தளமாக அமைகின்றது.
தன் நிலை குன்றாமலும் தன் அடையாளங்களை இழக்காமலும் இருப்பதற்கு தமிழர் நாகரிகம்தான் காரணம். ஆரியர், களப்பிரர், பல்லவர், நாயக்கர், இஸ்லாமியர், ஐரோப்பியர் என தொடர்ந்து தமிழகத்தில் படையெடுத்து வந்தாலும் தமிழ் மொழியின் மரபில் சமஸ்கிருதம், பாலி, தெலுங்கு, அரபி, உருது, போர்ச்சுகீசு, ஆங்கிலேயம், ஹிந்தி என எண்ணற்ற பல மொழிகள் தமிழ் மொழியில் கலந்து இருந்தாலும் தமிழ் வடுகள் வடுக்கள் மாறாமல் இன்றும் செம்மாந்து நிற்கிறது என்றால் அது தமிழுக்கே இருக்கக்கூடிய சிறப்பாகும். அதுபோல்தான் தமிழனுடைய தன்னுடைய பண்பாட்டையும் பேணி காக்க வேண்டும். தமிழன் ஆங்கிலேயனைப் போல உடை உடுத்தினான், தெலுங்கு இசை கேட்டு களித்தான், சமஸ்கிருத மந்திரங்களை புனிதம் என செய்தான், இந்தி படங்களில் மெய்மறந்தான், ஆங்கில மொழியை தாய்மொழி போல் புழங்கினான் என்ற இவைகளெல்லாம் செய்தாலும் நாகரிக வீட்டின் மேற்பூச்சுகளாகும். அவனுடைய வீட்டில் உள்பகுதியை இவை கைப்பற்றவில்லை. ஐரோப்பிய உடையை அவன் அலுவலக உடையென்று எண்ணினான். தெலுங்கு இசை கேட்டானே அன்றி அவன் தெலுங்கு பாடகனாக மாறவில்லை. சமஸ்கிருத மந்திரங்கள் அவனுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏதோ வழக்கமான சடங்கு என்றுதான் எண்ணினான். இந்தி பாடல்களில் பெருநயங்கண்டு அவன் தலை சாய்க்கவில்லை. தமிழுக்கே முக்கியத்துவம் கொடுத்தான். ஆங்கில மொழியை பிழைப்பு மொழி என்று கருதினான். காதலியை கொஞ்சும் போது கூட, குழந்தையை குழாவும் போது கூட, இன்பக் களிப்பிலும் துன்பத் துடிப்பிலும் அழுகையிலும் ஒப்பாரியிலும் ஆட்டம் பாட்டங்களிலும் தமிழ் தன் முகவரியை ஒருபொழுதும் இழந்துவிடாமல் தமிழனிடம் குடிகொண்டுதான் வருகின்றது. மணவிலக்கு பெறுதல், உடன்கட்டை ஏறுதல், கணவன் இறந்த பின் தலையை மழித்து கொள்ளுதல், கழுவாய் செய்தல், வேள்வி இயற்றுதல் எல்லாம் தமிழர் குலம் எனும் நம்பிக்கை கொண்டதே கிடையாது. இது தமிழர்களுக்குரிய பண்பாடே கிடையாது. அயல் நாகரிக அலைகள் தமிழ் நாகரிக மலையை கரைக்கவோ மூழ்கடிக்கவோ முடியவே முடியாது. போரில் கூட முதுகிட்டவரை தாக்குவதில்லை. வேட்டையில் கூட கருக்கொண்டவரை வீழ்த்துவதில்லை. வணிகத்தில் கூட நடுநிலைமை பிறழ்வதில்லை. பரிசு பெறுவதில் கூட தகுதியற்றவர்களிடம் பெறுவதில்லை. தவத்தில் கூட பிறரை சபிப்பதில்லை. இறப்பில் கூட புகழை விடுவதில்லை. தமிழர் நாகரிக அடிக அடித்தளங்கள் வலிமை மிக்கவை, கட்டுக்குலையாதது. அந்த நாகரிக தளத்தை இவை என்றும் உலக அரங்கில் நாம் காத்து கொண்டு வர வேண்டும் என்று கு.வே பாலசுப்பிரமணியம் அவர்கள் தமிழ் நாகரிகத்தின் அடையாளங்களாக குறிப்பிடுகின்றார். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். யூஜி தமிழ் இலக்கியம் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இக்கால இலக்கியத்தில் அலகு ஐந்தில் உரை ஓவியங்கள், தங்க செந்தில்குமார் அவர்களுடைய உரை ஓவியங்கள் பாடப்பகுதியாக இருக்கின்றது. நாம் தொடர்ந்து அவருடைய கட்டுரைகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். ஒன்பதாவது கட்டுரையாக முனைவர் கு.வே பாலசுப்பிரமணியன் அவர்கள்.